எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் ஐம்பது ரூபாய் நான் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல பொரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ உனக்கு என்னென்ன ப்ளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு ஒண்ணு கேட்கலான்னு இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல வந்திருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே வந்திருக்காங்க அந்த சேர்ல உட்கார்ந்துருக்கானு பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கு எல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா

என்ன வாயில் அசு போடுறே நாலு முட்டாயே தருதான் நாலு பல்பா திருடி நாலு வாங்கி திண்டுக்கிறேன் இப்படி தினம் நாலு பல்பா திருடுனா நான் கடையை எடுத்து முடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் ஏன்டா போயில பாருங்க வேண்டியது பேசாதீங்க இதெல்லாம் ஒரு இதான் எனக்கு சிம்பிள் ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மை திரு போயிருவியா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம ஊர்ல முகமூடி கொள்ளக்கிறாங்க கோயில கொள்ளையடிக்கிறாங்க அங்க கொள்ளை அடிக்கிறாங்க இங்க கொள்ளையடிக்கிறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேர் வர சொல்றா 400 பேர் வர சொல்றா 4000 பேர் வர சொல்றா நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்றா நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப எடுத்து நான் சுத்தி சமாளி தூ கம்பா ஏ நீ என்ன கடப்பாரியே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பதா சுத்துவியா எங்க கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராயங்க எச்சன கத்து கொடுப்பாங்க நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்ட ஆ நான் பிறவி கலங்கங்க ஓ

வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கேட்கலையா போடா பிஸ்கோத்து என்ன நீங்க ஆடி மாசம் வந்து கிராக்கி விட்டாதீங்க

கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா எத்தனை பாயிண்டா போறா போய் அஞ்சு பாயிண்ட் வச்சுட்டோம் வச்சுட்டேன் கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா டேய் இனிமே பாயிண்ட் இருக்கேன் இனிமே பயிண்டே இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா

ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே பொருளாம் சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் தந்தாய் என்னோட சுத்தி இருக்கீங்க முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டியதில்லை போல என்ன கவன நடக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்காந்துக்கிறேன்

நீ எங்க நினைவிருக்கிறதா பணிக்கு பழி வாங்குவன் என்று எப்படி எமது திருவரையான நன்றி கேட்ட நாய்க்குட்டி

இந்த ஊர்ல ஜோடியா போனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காது நாலு பேர் நின்னு பேசினா கழச்சிருவீங்க தியேட்டருக்கு வந்தா என்ன சினிமாவுக்கு வந்தீங்களாம்பீங்க ஹோட்டலுக்கு வந்தா என்ன சாப்பிட வந்தீங்களாபீங்க மரமேடுறவன பார்த்தா என்ன மரம் ஏடுறீங்களா அப்படிம்பீங்க ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க கொஞ்சம் நாகரீக காலத்துக்கு வாங்கடா என்ன பாரு என்ன பாருன்னா உன்ன பாக்கலாம் சிரிக்காது அங்கேயே நின்றுவான் ஓடா எதுக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊறுகாய் ஜாடிதான் கிடைக்கும் வலிச்சு நக்கிட்டே போட்டு ஓடா ஓட

ஹா போச்சே நான் பாபால இவண்டா இங்க டகலடி வேலை பண்ணிட்டு இருக்கேன் சரி இன்னைக்கு சகுனம் சரியில்லை சடனாய் குருக்கு வந்துருச்சு